ஆஹா, கிறிஸ்மஸ் வேற வரப்போகுது. ஒரே ஸ்வீட்டா கேக்கா இருக்க போகுது. நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணா காட் நம்மளுக்கு நிறைய gift கொடுப்பாரு. நம்ம மட்டும் ப்ரேயர் பண்ணா போதுமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நம்ம கூப்பிட்டு போய் ப்ரேயர் பண்ணா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே காட் gift கொடுப்பாங்கல்ல. நண்பா வா, நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணி நம்ம நிறைய gift கொடுப்பாரு. வா போய் ப்ரேயர் பண்ணலாம்.
கையை விடு, நானே டென்ஷனா இருக்கேன். சாண்டா வேண்டாம், கிஃப்ட்டும் வேண்டாம். நான் சொல்றதுக்குள்ள ஓடு போ.
நண்பா நீயாச்சும் வா, நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணா காட் நம்மளுக்கு gift கொடுப்பாரு. வா நம்ம போலாம்.
ஏ போ, நான் வரமாட்டேன். உன் லெவல் என்ன, என் லெவல் என்ன, வேற ஆளை பாரு போ.
நீயாச்சும் வா நண்பா, நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணா காட் நம்மளுக்கு நிறைய gift கொடுப்பாரு. வா நம்ம போலாம்.
நான் உன் கூட வந்தா காட் உனக்கு தர எல்லா கிஃப்ட்டும் எனக்கே தருவியா?
அது எப்படி எல்லாத்துக்குமே நம்ம ஷேர் பண்ணி தானே கொடுக்கணும். அது எப்படி நான் உனக்கு மட்டும் தர முடியும்?
அப்பப்போ நான் வர மாட்டேன்.
நண்பா எந்திரி, எந்திரி நண்பா எந்திரி.
யாருமா நீ?
ஏய், நான் தான் உன் ஃப்ரெண்ட் வந்திருக்கேன்.
என்ன வேணும் உனக்கு?
ஏய், கிறிஸ்மஸ் வரப்போதெல்லாம் நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணலாம். காட் நம்மளுக்கு நிறைய gift தருவாருல்ல. வா நம்ம போலாம்.
இப்ப நான் ஏஞ்சு போய் ப்ரேயர் பண்ணி காட்ட நான் கிஃப்ட் வாங்கணுமா?
ஆமா.
நான் வரல, நீ போ.
ஏய் வா போலாம்.
நான் தான் வரலன்னு சொல்றேன்ல, போ.
நீயாச்சும் வா, நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணா காட் நம்மளுக்கு நிறைய gift தருவாருல்ல. வா நம்ம போலாம்.
சிப்போ, நான் எங்க அப்பா அம்மா பேச்சே கேட்க மாட்டேன். உன் பேச்சை நான் கேட்டு கிஃப்ட் வாங்க வரவா? நீயே போ.
நீயாச்சும் வா, நம்ம போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணா காட் நம்மளுக்கு நிறைய gift தருவாருல்ல. வா நம்ம போலாம்.
உனக்கு தெரியாதா, நான் இந்த உலகத்துல பார்க்காத கிஃப்ட்ஸே கிடையாது. காட் வந்து கொடுத்து தான் எனக்கு அந்த கிஃப்ட் வேணாம். கிளம்பு கிளம்பு.
காட், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டேன். ப்ரேயர் பண்ணா எல்லாத்துக்கும் gift தருவாங்கன்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். யாருமே வர மாட்டாங்க.
ஐயோ, நம்ம ஃப்ரெண்ட் வந்து காட் கிட்ட ப்ரே பண்ணா கிஃப்ட் கிடைக்கும்னு சொன்னாங்களே, நம்ம வேற டென்ஷனா திட்டி விட்டோமே. சரி, நம்மளும் ட்ரை பண்ணலாம். காட் காட், நான் கோவப்பட்டு பேசினா எல்லாரும் எனக்கு ஒபே பண்ணி நடக்கணும். நான் கோவப்பட்டா எல்லாரும் என்னை பார்த்து பயந்து நடுங்கணும். ப்ளீஸ் எனக்கு இதை மட்டும் கொடுங்க காட்.
அச்சச்சோ, நம்ம ஃப்ரெண்டு ப்ரேயர் பண்ண கூப்பிட்டாங்களே, நம்ம போகாம விட்டுட்டோமே. நான் பெருசு நீ பெருசுன்னு சொன்னனால காட் நம்மளை கூப்பிடாம விட்டாங்களே. நீ நம்மளும் போகணும்.
ச்சே, நம்ம ஃப்ரெண்டு ப்ரே பண்ணா காட் நிறைய gift தருவேன்னு சொன்னாங்களே, அப்போ நம்ம ப்ரே பண்ணா நம்மளுக்கு தான் காட் நிறைய gift தருவார். காட், எனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால உலகத்தில் இருக்கிற எல்லா சாக்லேட்டும் எனக்கு மட்டும்தான் வேணும். அப்புறம் எனக்கு டாய்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால என் ரூம் ஃபுல்லாக டாய்ஸாக வேணும். அப்புறம் எனக்கு புது ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் டெய்லி வியர் பண்ண எனக்கு புது ட்ரெஸ் மட்டும் வேணும். இது மட்டும்தான் என்னோட சின்ன ஆசை காட். இதை மட்டும் எனக்கு எப்படியாவது கொடுத்துருங்க ப்ளீஸ்.
ஆ அப்பா நல்லா தூங்கி ஏஞ்சாச்சு. நம்மளை யாரோ வேற வந்து எழுப்புனாங்களே, gift வேற கிடைக்கும்னு சொன்னா சரி நாம வேணா காட் கிட்ட ப்ரேயர் பண்ணலாம். முன்னாடிலாம் போக வேண்டாம், இங்கே நின்னே ப்ரேயர் பண்ணுவோம். காட் காட் நான் நல்லா தூங்கிட்டே இருக்கேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ப்ளீஸ் காட் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஹோம்ஒர்க் வேற ஸ்கூலில் கொடுத்துட்டே இருக்காங்க, எனக்கு பண்ணவே முடியல. நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு இந்த கிறிஸ்மஸ்க்கு ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு மட்டும் யாராவது ஒருத்தரை அனுப்பி விட்ருங்க ப்ளீஸ் காட். எனக்கு இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க காட்.
அச்சச்சோ, நம்ம ஃப்ரெண்டு வேற காட் கிட்ட ப்ரேயர் பண்ணால் கிஃப்ட் கிடைக்குன்னு சொன்னாரே, நம்மளும் போய் ட்ரை பண்ணலாமா? காட், எனக்காக ஒரு சின்ன ஆசை மட்டும்தான். நான் அடம் பிடிச்சி கேட்குற எல்லா பொருளும் எங்கள் அப்பா அம்மா எனக்காக மட்டுமே வாங்கி தரணும் காட். இதை மட்டும் பண்ணிடுங்க காட், ப்ளீஸ் காட்.
சரி, நம்ம ஃப்ரெண்டு வேற வந்து சொல்லிட்டு போயிருக்கா, போய் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. காட் காட், நான் இந்த உலகத்துல புதுசா பார்க்காத பொருள் எதுவுமே கிடையாது. ஆனாலும் நான் திருடும் போது எப்படியாவது மாட்டிக்கிறேன். திருடும் போது மட்டும் நான் மாட்டவே கூடாது. எனக்கு அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க காட்.
காட், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் gift கிடைக்கும்னு சொல்லி நான் போய் எல்லாரையுமே கூப்பிட்டேன். யாருமே எனக்கு வர மாட்றாங்க. அதுக்கு பதிலாக நான் அவங்களுக்கும் சேர்த்து நானே ப்ரேயர் பண்ணுறேன். காட், என் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே gift கிடைக்கணும் காட். ஐ, கிஃப்டா? Thank you God, thank you.
ஏ, உனக்கு காட் கிஃப்ட் கொடுத்தாரா?
ஆமா, நான் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணேனா அதனால காட் எனக்கு gift கொடுத்துருக்காரே.
ச்சே, நீ வந்து கூப்பிட்டப்ப நான் உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன்ல, I'm sorry. நானும் இனிமேல் எல்லார்கிட்டயும் கைண்டா லவபிளா நடந்துக்கிறேன்.
சரி பரவாயில்ல, வா நம்ம காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏய் ஃப்ரெண்ட், என்ன கையில் gift வச்சிருக்க, யார் கொடுத்தா?
காட் தான் தந்தாரு. நான் ப்ரேயர் பண்ணனா அதனால காட் எனக்கு gift கொடுத்திருக்காரு.
சரி, நானும் ப்ரேயர் பண்ண வரட்டா? எனக்கு gift கிடைக்கும்ல?
ஆ வா, நீயும் ப்ரேயர் பண்ண வா.
என்ன உன் கையில மட்டும் gift இருக்கு, எனக்கு காட் எந்த கிஃப்ட்டுமே தரலையே.
நான் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணனா எல்லாருக்கும் gift கொடுங்கன்னு சொல்லி, ஆனா காட் எனக்கு மட்டும் gift கொடுத்துட்டாரு.
ஒருவேளை நான் ரொம்ப பேராசைப்பட்டேன் போல, அதனால தான் காட் எனக்கு ஒரு கிஃப்ட்டுமே தரல. அப்ப நானும் இனிமே ஷேர் பண்றேன் எல்லாருக்கும்.
சரி, ஃபீல் பண்ணாதவா, நம்ம காட் கிட்ட ப்ரேயர் பண்ணலாம்.
ஹே கேர்ள், என்ன வச்சிருக்க கையில?
Gift எனக்கு காட் கொடுத்தாரு.
காட் கொடுத்தாரா? நான் ப்ரேயர் பண்ண காட் எனக்கு தரவே இல்ல.
நான் உன்னை கூப்பிட்டே இருந்தேன், நீ தான் எங்கிட்ட என் கூட வரவே இல்லை. அதனால நான் போய் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணேன்னா அதனால காட் எனக்கு gift கொடுத்தாரு.
அப்படியா? அப்போ நான் தூங்கிட்டே இருந்தனால gift கிடைக்கல போல. இனிமேல் நான் தூங்காம உன் கூட ப்ரேயர் பண்றேன், ஓகேயா?
ஆ சரி வா, ப்ரேயர் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்.
ஆ என்னப்பா இது?
காட், நான் ப்ரேயர் பண்ணனால காட் எனக்கு gift கொடுத்தாரு.
கிஃப்ட் கொடுத்தாரா? சாரிப்பா, நீ கூப்பிட்டப்பவே நான் வந்திருக்கணும். நீ கூப்பிடும்போது வராதனால காட் எனக்கும் gift இல்லை.
சரி, நீ ஃபீல் பண்ணாத, நீ வா, நம்ம ப்ரேயர் பண்ணலாம். நெக்ஸ்ட் இயர் காட் கண்டிப்பா உனக்கு gift தருவாரு. வா.
சரிப்பா.
என்னது இது? நம்ம ஃப்ரெண்ட் வேற கையில் ஏதோ வச்சுக்கிறா, தூக்கிடலாமா? பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க, அடிச்சு போடுவாங்க, வேண்டாம். ஏய், என்ன கையில் வச்சிருக்க?
நான் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணனா அதனால காட் எனக்கு gift கொடுத்தாரு.
நானும் ப்ரேயர் பண்ணேனே, எனக்கு ஒன்றும் கொடுக்கல. திருடிட்டே ப்ரேயர் பண்ணேனா அதனால கொடுக்கல போல. நானே இனி நல்ல பிள்ளையா ப்ரேயர் பண்றேன், எனக்கு gift கொடுப்பாங்களா காட்?
ஆ இனிமேல் நீ திருட மாட்டேன்னு காட் கிட்ட ப்ரேயர் பண்ணீன்னா உனக்கு gift கொடுப்பாரு, சரியா?
ஆ, அவங்க கூட ப்ரேயர் பண்ணட்டுமா நானும்?
ஆ நீ வா, ப்ரேயர் பண்ண, அப்ப காட் ஆ கொடுப்பாரு.
காட் gift கொடுப்பாரா? சரி, இனிமேல் நாங்கள் எல்லாரும் நல்லவங்களாயிட்டோம், எங்களுக்கு இந்த பேர் தேவையில்லை, நாங்கள் இதை ரிமூவ் பண்ணிடுறோம். Thank you.
Thank you, teacher, for your wonderful skit. Clap your hands for your teachers.